Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் யாருமே எனக்கு உண்மையா இல்லைன்ற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. அது கட்சிக்கு பார்த்தீங்கன்னா விசுவாசம் இல்லை, அது துரோகம் பண்ணியிருக்கேன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பேச்சினால பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் கொஞ்சம் அதிருப்தி ஆயிட்டாங்க. மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து க- அந்தந்த போஸ்டிங்கில் அம்மா இருந்த காலகட்டத்தில் யார் இருக்காங்களோ அந்த அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் அவங்க இருக்காங்க. பட் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னா, ஓபிஎஸ்ஸை வெளியேற்றினது, ஆஹ் அவங்க பின்னாடி ஓபிஎஸ் பின்னாடி ஒரு குரூப் இருப்பாங்க பார்த்தீங்களா தொண்டர்கள்னு சொல்லிட்டு, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செயல்படுறது. ஸோ இப்படி தானே இருப்பாங்க நார்மலாகவே. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கு எதிராக செயல்படுறது. ஸோ இப்படி எல்லாரும் பிரிஞ்சிருக்கால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வாக்கு வாங்கி அதிமுக ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தோல்வி பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் முன்கூட்டி பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் உண்மையா இல்லை, விசுவாசம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு தோல்வி பயம்னால தான் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா கட்சிக்கு உண்மையா இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் கிரியேட் பண்றான்னு சொல்லி அங்க இருக்க தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த ஃபேமஸ் பிடிச்சா லைக், ஷேர், thanks.